என் அருமை தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று மணிகண்டன் நடித்த குடும்பஸ்தன் திரைப்படம் பற்றி பார்க்க போறோம். வாங்க கதை உள்ள போகலாம். படத்தோட கதை கரு.
மணிகண்டன் படத்தின் ஆரம்பத்திலேயே தன் காதலியை வீட்டை எதிர்த்து ரிஜிஸ்டர் கல்யாணம் செய்கிறார்.
இரு வீட்டாரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இவர்கள் முன்பு நன்றாக வாழ வேண்டுமென்று முடிவு செய்கிறார்.
மணிகண்டன் அக்கா கணவர் குரு சோமசுந்தரம் பயங்கர குடைச்சல் பார்ட்டியாக மணிகண்டனுக்கு இருக்கிறார்.
அவர் எப்படா மணிகண்டன் சறுக்குவார், அவமானப்படுத்தலாம் என்றே இருக்கிறார்.
அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையால் மணிகண்டனுக்கு வேலை போக, அதை மறைக்க பல பொய், கடன் என வாழ்க்கை நகர்ந்து வருகிறது.
இந்த தருணத்தில் மணிகண்டன் அப்பா அம்மா 60வது கல்யாணத்தில் மணிகண்டன் வேலை போனது குரு சோமசுந்தரத்துக்கு தெரிய வர மைக் போட்டு அதை சொல்லி அவமானப்படுத்த மணிகண்டன் மீண்டும் வாழ்க்கையில் ஜெயித்தாரா, இவர்கள் முன்பு தன் குடும்ப செலவு மற்றும் பிரச்சனைகளை தீர்த்தாரா என்பதே மீதி கதை. படத்தின் சிறப்பு அம்சங்கள், படத்தின் கதைக்களம் மற்றும் திரைக்கதை.
படத்தில் நடித்த மணிகண்டன், குரு சோமசுந்தரம் என அனைவரின் நடிப்பும் அருமை.
படத்தின் டெக்னிக்கல் விஷயங்கள் மற்றும் வசனம் கூடுதல் பலம் சேர்த்துள்ளது. படத்தின் குறைகள் பெரிதாக ஒன்றுமில்லை. கொஞ்சம் ஆங்கங்கே சில யூடியூப் வீடியோக்கள் பார்ப்பது போன்ற உணர்வு.
மொத்தத்தில் ஒவ்வொரு குடும்பஸ்தர்களும், நாளை குடும்பஸ்தர்கள் ஆகஸ்ட் போகிறவர்களும் தவறாமல் பார்க்க மற்றும் கொண்டாட வேண்டிய திரைப்படம் இந்த குடும்பஸ்தன்.